தலைவா, என்ன ஐட்டம் சூப்பராக இருக்கு பாரு. ஸ்பெஷலு கைச்சில். 10 ரூபா. இது 10 ரூபாய், இது 25 ரூபா. அப்படியே தேவை கொஞ்சம். ஏன்னா ஒரு 15 கிலோ 16 கிலோ அப்படியே கொஞ்சம்.
பாகை யாத்துது? இந்த ரெண்டு பாகை யாத்து?
காயில் நல்லா இருக்கும்.
ஒரு 7 கிலோ மட்டும் போடு.
10 கிலோ 7 கிலோ போட்டால் காய் போட்டுறேன். 25 கிலோ இருக்குது.
என்னது? அப்படியே கிலோட கொட்டிக்க. 7 கிலோ அப்படி போச்சுன்னா 10 கிலோ வாங்கி 10 கிலோ போட்டு விடுப்பா.
10 கிலோ சொல்ல
3 கிலோ பார்க்காத போட்டு விடு.
காட்டு போய் காட்டு.
பாவா பண்றியா?
இது போடுறா.
பாவாயே பழங்கய்யா.
கொள்ளுங்கடா.
10 ரூபா பழங்கய்யா. நீ பண்றியா? 10 ரூபா மட்டும்தான்.
ஏய், நீ இந்த ஐட்டம் வாங்கிட்டு போய்
பாலிப்டேமல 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 மிளகா 30 ரூபா. அண்ணன் 30 ரூபா.
ஓ பண்ணலாம். 10 ரூபா 10 கிலோ.
நான் இதான் சொல்றேன், அவர் பண்ணுவாருன்னு சொன்னேன். நீ என்னடா டக்குனு காய்
ஆமா.
ஓ இல்லையே இல்லையே இங்க வா.
ஏன்டா ஏத்துன?
20 ரூபா 20 ரூபா தல.
அப்பயும் போட்டு
யோ, அது என்ன சொறி பிடிச்ச மாதிரி இருக்குது, அதை கொண்டு ஏன்டா காமிக்கிற? நான் உன் தலைமா அடிச்சுட்டேன்.
நான் வச்சில்ல.
செல்லு போய் போறா. 10,000 ரூபாய் செல்லு கூட போய் போறா.
ஏன் செல்லை கடிச்சிப்பியா?
நான் வச்சில்ல.
நம்ம 1 லட்சம் போட மயிர உயிர் விட அவனை பிரச்சனை உன் தலைமா
அவர் தான் போட்டுக்கிறார்.
ஏய் ஏய், சொறி பிடிச்ச பாருங்க.
தலைமா அடிச்சு சத்தியம் பண்ணுவா.
நான் வச்சில்ல, செல்லு வச்சில்ல. ஏன் அதிகம் அவரு அடிக்கிறா? சாமாத்திரி அடிக்கிறாரு. அதிகம் சாமாத்திரி அடிக்கிறா. ஆமா, அவரே கால் அடிபட்டு கிடக்குறாரு.
அங்கே போல
போயிட்டு அடிபடுற கால.
அந்த கையில அடிப்பா, அந்த ஆளு அடி போட்டு
ஏய், என்ன பறிக்க இருக்குது?
இல்ல இல்ல, நான் நல்ல கோகா தான் தின்னு பார்த்தேன்.
என்ன வேலைக்கு எத்தனை தந்தாங்களா?
வேலிக்கு மேட்டு போகுது பாரு.
அது மாதிரி தாங்க இது. ஆனா தின்னு பார்த்தேன், நல்லா தாங்க.
வேலைக்கு எல்லாம் தந்தாங்களா?
நல்ல கோகா தானே.
நல்ல கோகா தானே பறி கோகா. ஆந்திரா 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 கோகா பேர்.
ஆந்திரா
ஆந்திரா ரகம், ஆந்திரா ரகம்.
ஒருத்தர் தான் பாக்குறாங்க.
ஆ.
வருவாங்க, பொறுமையாக தான் வருவாங்க. இப்போ தான் ஆன் பண்ணியிருக்கிறோம். அவங்க நோட்டிஃபிகேஷன் போய் அதை ஓப்பன் பண்ணி அவங்க பார்க்க தேவையில்லையா?
அவரு
போடு.
போடு.
என்ன வழியா சொன்னா?
10 ரூபா, 10 ரூபா.
5 ரூபான்னு காசு
ஏய்
குத்தாயா 5 ரூபாய் தான். வலிகைங்க ஒரு 20 கிலோ வலிகைங்க வேணும். வா சோமாஸ் படி.
போய் சொல்கிறேன், மேய் சொல்கிறேன், சுரேஷ்.
ஓ, 10 ரூபா தான் போட்டிருப்பாங்க. அப்படியே கண்ண மூடி கிடப்பாரு. ஓன்னு சொல்ல மாட்டாரா?
செல்லு காலைல பறி குத்துட்டு சுத்திங்கிற ஆளு.
யார்கிட்ட கொடுத்தது?
தூக்கி வச்சுங்க.
நான் மணியண்ணா வரனாரா?
ஃபர்ஸ்ட் இங்கே வச்சுட்டு ஓடிக்கினே இருக்குதா. ட்ரே தூக்கின்னு வர போயிட்டாரு ஆளு.
தூக்கிட்டாங்க.
தூக்கிட்டாங்க. நீ என்கிட்ட சொல்லினே தான் இருந்தாரு, இவனை எப்படியா சாலையை ஓடணும் அப்படின்னு. கீழே வச்சுட்டு நானும் வேடிக்கை பார்த்தேன்னு கதை பேசின்னு இது பண்ணின்னு சுற்றி சுற்றி பேசின்னு இது பண்ணிக்கிறாரு ஆளு.
யாருக்கு? அண்ணா வா.
கொஞ்சம் பையன் டேமேஜிங்க. சுமாராக தான் இருக்கு. அருண் கொஞ்சம் அடி பிடிச்சி தூக்குறான்னு தச்சதுக்கு அப்புறம் தான் இந்த டர டரன்னு போகுது அப்படியே.
ஆமா, இந்த சொரகாலாம் இந்த சந்தையில் ஓட்டுனா பாவக்காலாம் இங்க வச்சுக்கோ.
இந்தாண்ட ஒரு பாவு விட்டுறனா அந்த பாவு வந்து
பேபி உள்ள பேபி எங்க இருந்தாலும் வித்துருவான். பேபி உள்ள பாவம் பண்ணி. வா, இருப்பா இருப்பா. அந்த சொரகா பிடிச்சிட்டு போய் பாவம் பண்ணி விடு. நீ தான் கொல்லிமலைக்கு போற, போய் என் கொல்லிமலைக்கு போ.
அதைத்தான் இப்ப இந்த பாப்பாவை கேட்டு போறேன்.
நான் சொல்றேன் போ. காசுல நான் தானே போ.
ஏனுங்கிற அது பாப்பா சொல்லுது, அது கேட்டு வர போறேன்.
நான் தான் உன்கிட்ட தான் சொன்னேன். நான் சத்தியம் பண்றேன், உன் தலைமாரி அடிக்கிறேன்னு சொன்னேன்.
ஏய், நீ ஏன்
நான் தலைமாரி சத்தியம் பண்றேன்.
பாப்பா
இப்போ பாப்பாடு கூட சத்தியம் பண்றேன்.
அது மாதிரி அது மாதிரி ஏய்,
அதெல்லாம் பேசக்கூடாது என்கிட்ட, தேவையெல்லாம் பேசக்கூடாது.
அது மாதிரி
நீ செத்த
ஏய், நான் 10
ஆ, அதான் கேட்குறேன், வாங்கிக்கிறேன்.
10 சொல்லிட்டாரு.
அது முள்ளு 20ஆ?
20 சாமி செஞ்சுடா.
மூட்டைக்கு 25 ரூபா. மூட்டைக்கு 25 ரூபா அது.
இதான் 20 அந்த ஐட்டம்.
ஆமா.
ஓ வாயா. உண்ணாமலையார் மேல சத்தியமா வாயா.
டேய் டேய் டேய், என்னென்ன வேலை பார்க்குற?
ஏய்,
சத்தியா இருப்பேன்னு சொல்றாங்களா?
என் மேல சத்தியம் பண்ணல.
ஓ போய் அப்படியே வியாபாரம் இல்லப்பா.
ஓ, வியாபாரம் சாப்பிட்டு போறீங்களா?
எத்தனை? ரெண்டு எத்துண்ணா.
எனக்கு என்ன
ரெண்டு ரெண்டு எத்துண்ணா.
எவ்வளோ இது?
20 ரெண்டும், இது ரெண்டு 5.
ஆந்திரா போய்
ஓய், சொரக்க எடுத்துட்டியா?
10 கிலோ வாங்கலாமா? ஒரு சில இப்படி 5 ரூபா போடுறியா?
ஏன் 10 கிலோ அது வள்ளிக்கிழங்கு வாங்கலாமா?
என்ன? அது 20 ரூபாண்ணா அது.
ஏ மாமா, ஓ சொரக்க எடுத்துட்டியா? எடுத்துக்கியா? அவங்க அப்படி செக் பண்ணுங்க. கீழே ஒன்று ரெண்டு பெருசு, சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும் காய், பிஞ்சு தான்.
அதுதான் ஓணுன்னு முன்னலாம்.
ஆ, அப்போ அது வேணாமா, பார்த்துக்க.
இப்போ போலாம் 25.
கேளு, 5 ரூபா போடு கத்திரிக்காய்.
இல்லைண்ணா, அது 20 ரூபா கொடுக்க மாட்டாங்கண்ணா. 20 ரூபாய்க்கு கம்மியா. ஓ நல்லா இருக்குண்ணா. இதுதானே எல்லா கல்லையும் அரிக்கிறாங்கண்ணா. நான் கம்மியாக தானே கொடுக்குறேன் உனக்கு. சேர்த்து பட்டி போடுறாங்க. என்ன அவ்வளோ தெரியுதா போடுறேன். ரெண்டு எடுத்துக்க. 20 ரூபாய்க்கு ரெண்டு விற்றுட்டேன். பார்த்து போகிறேன், எடுத்துக்க. இது போதுமா?
10 ரூபா போடுது, 20 ரூபா போட்டு.
யாரோ சொன்னாங்களே. ஆ, அவன் சொன்னான், ஜாயித்து சொன்னான், விலை கம்மி கம்மியாக கொடுக்குறான்னு.
என்னது?
உனக்கு கத்திரிக்காயெல்லாம் விலை கம்மி கம்மியாக கொடுக்குறேண்ணா. லாஸ்ட்டாக ஒரு ஆஃபரா இது ஆயிடுச்சுங்க. இது ரெண்டு ஆயிடுச்சு.
எத்தனை
10 ரூபா வராது.
நாலா அஞ்சே வாங்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் நான் தானே வாங்கணும்.
சரி போடு, எத்தனை ஓடு.
அது ஒரு சொட்டு மாதிரி அது வாங்கி சின்ன பையன்.
ஒரு ஐட்டம்.
இது போகிற எங்களுக்கு எங்கள் செல்லில் வரலையா தலைவர்?
வரும் தலைவரை, நீ பார்க்க மாட்ற தலைவரை. பார்த்தா தான் வரும்.
ஓனர் பேர் தான் சேவ் பண்ணி வச்சுக்கிறோம்.
ம்.
எங்கே வந்து வருது?
யூடியூப்பில் வரும். ஓனர் பேச எங்கே பார்க்குற?
ஆ,
எதில் போய் பார்க்குற? யூடியூப்பில் தானே பார்க்குற?
ஏன் தலைவர் யூடியூப்பு?
இப்போ மெசேஜ் வருது பார்த்தியா? இந்த மெசேஜ் போய் பார்த்தோன்னா தெரியும். நீ வந்து சேவ் பண்ணி வச்சிருந்தேன்னா கண்டிப்பாக வரும்.
அவர் கடைக்கார பேர் தான் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். நானும் பார்க்கணுன்னு பாரு, நீ சேவ் பண்ணதுலேருந்து
இது எல்லா செல்லுக்கும் போகுமா அப்படியா? என் செல்லில் வரமாட்டேங்குதே.
அதுதான் இந்த பிரச்சனை கேட்டுங்கிறேன் நான்.
வந்துச்சு பாரு. வந்துச்சா?
இவ்வளோ அப்படியே வரமாங்களா?
20 ரூபா. கத்திரிக்காய் 20 ரூபாமா? 20 ரூபாமா? பையடு.
அவங்க
பொல்ல கத்திக்கலாமே வேணும்.
கையில வைக்காத, தூக்க போறேன் அங்க இருந்து இப்ப. பாரு, அது பூரா இங்க மேல வரப்போது, எத்துமே முன்ன வைக்காத.
உள்ளே வை, அங்கேயே வை, உள்ளே வை.
மேலே ஏற்ற வேண்டியது தான் போகிறோம்.
எங்கன்னா மேல கூட அது பாரு, கத்திரிக்கை மேல கூட வை.
பாகா 40 ரூபாய், பாகா 40 ரூபாய், பாகா 40 ரூபாய், பாகா 40 ரூபாய்.
50 ரூபாண்ணா, 50 ரூபாண்ணா, சேம்பு 50 ரூபாண்ணா.
என்ன கொடி ஒன்று போகணும். ஒரு வண்டி எடுத்து ஓடினாக்கா ஒரு 5 லட்சம் இந்த பொறுமை 3 டைம் பொறுமை.
கொடி கும்பிட்டு என்னைக்கு ஆகிடுது?
நட்டுங்கிறல்ல, அது நட்டு.
ஆ கும்பிட்டுடும். நாங்களே கொடி ஆற்று மறுபடியும் நன்மை இல்லை. இப்போ நீ கை நட்டு கொடுத்து கை வாங்கிடுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கொடி தான் நடணும்.
கெய் நட்டு கொடி வர வச்சா.
ஆ வர வைக்கலாம்பா. அத்தை அத்தை மறுபடியும் நன்மை இல்லையா?
கொள்ளகாபாரு 10 ரூபாய் 15 ரூபாய்.
இப்போ நடுறது கொடி நட்டால் கிழங்கு
ஆமாம் ஆமாம்.
10 15 25 20.
நான் கூட விட்டு வைக்காத நாட்டு கொடி கொண்டு நட்டா 3 கால் நட்டுருந்தேன்.
நாளைக்கு ஒரு வேலை, பொம்பளைக்கு ஒரு வேலை, ஒரே வேலை.
3 கல் நட்டு ஒரு ஆண்டு கைங்க வராது.
இது பரவாயில்ல, காசு ஆகும்.
ஆ
10 10 கிலோ 4 பேர் கேட்குறாங்க,
அது காசு ஆகும்.
போட்டா என்ன குறையுதா?
எதுவும் குறையாது. நான் இடம் வச்சு சுகரா காமிச்சு விட்டேன்னா இல்லைண்ணா 45 ரூபா தரலாண்ணா.
சரி, 42 ரூபாய் கொடு. நான் இதெல்லாம் சேம்பு எப்படி வரும்?
அம்மா பேச்சு மாற்றி பேசக்கூடாதுண்ணா.
இது சேம்பு இதா?
முதல்ல விட 42 ரூபா, இப்போ விட்டு நான் 45 ரூபா கேட்டீங்கல்ல, இப்போ எப்படி 42 ரூபா கேட்குறீங்க?
அப்போ நீ 10 கிலோ இதுக்கு வித்தியாசம் இல்லையா?
நீங்கள் தானே கேட்டீங்க 45 ரூபாய்க்கு.
இந்த மாதிரி இந்த ஏழை வரது ஒரு முட்டை நேராக கலந்து வருது.
அது ஆமாண்ணா உண்ணா
இதெல்லாம் பொருள் பண்ணுறாங்க. சரி வை, இடம் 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 போ போடு, ஏற்று ஏற்று. இடம் இருக்குது.
பொல்லாத பத்து பொல்லாத பத்து பொல்லாத பத்து.
அடியில் ஏற்று. ஒரு மூட்டை சேம்பு அடியில் போட்டு அப்புறம் பூ போடு.
புடே புடே.
இது இது இது
சம்பா
ரொம்ப பிடிக்கும்.
சேம்பு சேம்பு ஒரு மூட்டை அடியில் போட்டு அப்புறம் மேலே போடு.
பாவக்காய் 40 ரூபாண்ணா. பாவக்காய் 35 ரூபாண்ணா. சம்பா 30 ரூபாண்ணா.
ஆமா, முள்ளு என்ன எவ்வளவு சொன்னார்? மொத்தம் திரும்பால.
20 20.
எத்தனை கிலோ இருக்குது பாரு. கார்த்தி ஆறா ஆறா ஆறா
இல்லை, எந்த இல்லை, அது வேணாம். எத்தனை கிலோ இருக்குது அது? சுரேஷ், அது எத்தனை கிலோ இருக்குது?
சோமஸ்ரீ பாவக்காய் போயிடுச்சா? கீழே இருந்துச்சு.
யாருது? இல்லை, மேலே தான் எடுத்து வச்சுருப்பாங்க.
பரவாயில்ல.
அது நம்ம கிட்ட கொடுத்தா அனுப்பிச்சிடுறாங்க.
கோயா கோழி எங்கே ஓட்டி போனாங்களா யாருக்கு தெரியும்?
அதை ஓட்டி
அது ஓகே, அதுவா பட்டா வர போல இருக்குது. அதுவா வந்து
பை தூக்காப்புல இருக்குது.
நான் தான் வேலை பண்றேன்னு தெரியல.
காசு கொடுத்துக்குள்ள.
ஒரு கிலோ 8 ரூபா. அட உயிரை போட 10,000 போய் போடு.
வா சில்லி கொடி யாருது?
எதுப்பா? சில்லிக்குடி சடக்கட்டி.
சடக்கட்டி மணியா?
உங்க ஊர்ல இருந்து வந்துக்குது.
ஏ அதால ஏன் முன்னாடி சுத்திக்கிறேன் நானு.
வா பொல்லங்கா பாஞ்சு.
உன் மேல டவுட் வந்துச்சு.
ஏ அதுக்காக டவுட் வந்த டவுட் யார் யாருக்கும் பண்ணலாம்.
என்ன இது உண்டா?
என் மேல சுத்துறேன் நானு.
நான் எதுவும் சொல்லல, நான் எதுவும் சொல்லல, யார நான் எதுவும்
இது 5 ரூபா விலை, அது ரெண்டு 20 ரூபா விலை.
5 கிலோ வேணுமா 30 கிலோ வேணுமா?
சொல்லல.
கிலோ தான் வேணும்.
5 கிலோவா?
20 ரூபா விலை, அது எடுத்துக்கு 20 ரூபா.
எத்துக்கா.
நல்லா இருக்குது பாரு.
30 கிலோ வேணுமா?
எவ்வளோ? அது வாங்கிட்டேன், முள்ளு வாங்கிட்டேன், முள்ளு.
20 ரூபா விலை தலைவரே, தலைவரே 20 ரூபா விலை. அதை இது பாரு,
எந்த காரங்க?
வேற இருக்காது.
தேடி கிடக்குறா. 10 கிலோ இருக்குது எப்படி?
சயின்ஸ்ல இருக்கணும் அது. பச்சை மிளகா காலையில் நீ சாப்பிட்டா பழங்கஞ்சி கூட இந்த பச்சை மிளகா, பச்சை வெங்காயம் சலட்.
சின்ன வெங்காயம்
ஆமாம், இதே இந்த மாதிரி விஷயம்லாம் நீ சாப்பிட்டீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வர ஹார்ட் அட்டாக் கூட அப்படியே நிற்கும். அவ்வளோ நல்லது உடம்புக்கு. டெய்லி நான் காலையில் ஏதாச்சும் ஒரு கூட வச்சு ஒரு மிளகா சாப்பிட்றேன். யோசிச்சு இன்னும் 4-5 வருஷம் உஷாராக இருக்கலாம். 45 வயசுக்குள்ளே தான் ஹார்ட் அட்டாக் வந்தால் வரும். அதுக்கப்புறம் டக்குனு வராது. ஏன்னா இப்போ நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வெறும் கறி மீன்.
மிளகா சாப்பிட்டா உள்ள பூரா புண்ணாயிடுதுன்றாங்க.
மிளகா சாப்பிடுப்பா, காஞ்ச மிளகா சாப்பிடாதான் அல்சர் ஆகும், புண்ணாகும்.
அல்சர் ஆகும். பச்சை மிளகா ஒன்றாகும், ஒன்றாகும்.
பச்சை மிளகா சாப்பிட்டா இரும்பு சத்து. எவன் சொன்னான் உனக்கு? எந்த டாக்டரே போய் கேளு, நான் பச்சை மிளகா சாப்பிட்டு எனக்கு வறு புண்ணாச்சு எவனும் சொல்ல மாட்டான்.
அதுன்னு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, அதுன்னு அதிகமாக சாப்பிட.
சும்மா சொல்லுவாங்க.
நீ என்ன பண்ணுற, ஒரு கிலோ எடுத்துன்னு போய் சட்னி அரைச்சி சாப்பிடு, அவ்வளோதான்.
அதே தான்.
ஐயோ என்னதான் உன் சொல்ல.
ஒன்று ரெண்டுலாம் சாப்பிடணும், ஒரு கிலோவா சாப்பிடணும் ஒரு நாளைக்கு ஒன்று.
ஆ சாப்பிடு.
இல்ல நான் பாத்துட்டேன்.
மைக் ஒன்று எடுத்துன்னு வந்துடு, இல்லை ஹெட்செட் எடுத்துன்னு வந்து நான் அப்படியே சொல்லினே பேசினே இருந்தா அங்கே கேட்குறேன். நம்ம சும்மா போச்சுன்னா
இதுவும் கேட்கும், பேசுறது எல்லாமே கேட்கும் உனக்கு.
நாம பேசுறது கேட்க அது கேட்டு நான் பிரயோஜனம்.
அதுதான் ரேட்டு தனியாக சொல்கிறேனே ஷார்ட் வீடியோவில். அப்புறம் என்ன?
அதை பார்க்க மாட்டாங்க, லைவ் வீடியோவில் தான் பார்ப்பாங்க எல்லாரும். 40 40 பாவக்காய் 40. அவன் காய் இருக்கிற வரையிலும் விற்கவே விற்காது, ஒழிச்சிட்றான் காய் பூரா. யாரு
<laughs>
அகலாய் தான் வந்துடுறானடா. அகலாய் தான்.
கரியம் கரியம் பெரிய கரியம்.
அதனால எல்லா காயும் விற்கிற வரைக்கும் தான் கூட இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுவார்? 2 மணிக்கு கொண்டாந்து வச்சுட்டு போய் வச்சு 8 9 மணி வரைக்கும் தான்
நேற்று 9 மணிக்கெலாம் வந்துட்டான் ஆளுங்க. நைட்டு 9 மணிக்கெலாம் வந்து இங்கே வந்து பத்துக்கிட்டாங்க.
நைட்டா? சூப்பரு.
ஒல்லங்க அறுத்து ஏற்றுட்டு 300 கிலோ அறுத்து ஏற்றலாம். நான் 32 ரூபாலன்னு முடிஞ்சிச்சு. ஆமாம், எந்த தான் விற்கல, இன்னும் இருக்குன்னா
எல்லாமே 40 ரூபா தானண்டா.
20 கிலோ தான் விற்றுருக்கு, மீதி அப்படியே தான் இருக்கு.
இன்னொரு போய் உள்ள போய்
அப்படியே எத்தனை வந்து ஒரே மூட்டை தான் எத்தனை வந்தேன். நான் என்ன பொல்லங்காவும் அப்படியே தான் இருக்குது, பொல்லங்காவும் அப்படியே தான் இருக்குது.
எத்தனை வந்து ஒரு மூட்டை தான்மா, எக்ஸ்ட்ரா எங்கம்மா வரும்?
5 கிலோ.
தூக்கி தூக்கி கொட்டினேன். இப்போதாம்மா நீ கை வை கேட்ட நேரம் போகுது. 5 கிலோ போதா 20 கிலோ போதா தெரியல.
இல்லண்ணா ஒரே நிமிஷம். இது 20 கிலோ மண்டே போதும் தம்பி.
25 25.
யார் கேட்டவர்? ஆ திறமை தான். 35 30 ரெண்டு ஐட்டங்குது.
வாயா போனா டீ குடிச்சு நீ வீடியோ எடுத்து போகலாம்.
போலாம், காய் எப்படி தான் வச்சிருவாங்க. வா, ஏன்?